வீட்டில் தங்கமும் வெள்ளியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து தங்கங்கள் அதிகரிக்கணும், வெள்ளி அதிகரிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் வேணும். நிறைய பேர் நினைப்பாங்க நமக்கு ஐஸ்வர்யமாக இருக்கணும், ஐஸ்வர்யம் வேணும். அதனால் நமக்கு வந்து வெள்ளியும் நம்ம வீட்டில் சேர்க்கணும். வெறும் தங்கங்கள் மட்டும் இல்லாமல் வெள்ளியும் நம்ம நிறைய அதை வாங்கி வாங்கி நீங்கள் இப்படி கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தங்கமும் வெள்ளியும் சேரும். ஆனால் இது அது வரும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அது. அப்புறம் நகைகள், வெள்ளி விஷயங்கள்லாம் வாங்குவாங்க. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தங்கமும் வெள்ளியும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து தங்கங்கள் அதிகரிக்கணும், வெள்ளி அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சரி, இப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் வேணும். நிறைய பேர் நினைப்பாங்க நமக்கு ஐஸ்வர்யமாக இருக்கணும், ஐஸ்வர்யம் வேணும். ஐஸ்வர்யம் அப்படின்னா வெள்ளி தான் அதிகமாக ஐஸ்வர்யம். தங்கமும் நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது தான். ஐஸ்வர்யம் அப்படின்னா அது வெள்ளியை அதிகமாக சேரும். வெள்ளி, முத்து இதெல்லாம் வந்து ஐஸ்வர்யத்தில் சேரக்கூடியது தான். தங்கம் சொர்ணம்னு சொல்லப்படுறது தான். அதனால் நமக்கு வந்து வெள்ளியும் நம்ம வீட்டில் சேர்க்கணும். வெறும் தங்கங்கள் மட்டும் இல்லாமல் வெள்ளியும் நம்ம நிறைய சேர்க்க ஆரம்பிக்கணும். இது ஒரு சிறந்த ஒரு ஐஸ்வர்யத்தை அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது தான் வெள்ளியும். வடநாடுகள்லாம் வந்து நிறைய பேர் வந்து வெள்ளி அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது வெள்ளி மோதிரங்கள்லாம். இப்போ நம்ம இடங்கள்ல கூட பார்த்தோம்னா அந்த நமக்கு சேட்டு கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, சே அந்த நகை விற்கிறவங்க, அப்புறம் வந்து அந்த பணம் அடமானம் வச்சு நம்ம நகை எடுக்கிறோம்லாம் பாருங்கள், அதிகமாக வந்து வெள்ளி மோதிரங்கள் போட்டிருப்பாங்க. வெள்ளியை வந்து பிரதானமானது, நல்ல ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடியது. தங்கமும் நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது தான். எல்லாரும் தங்கத்தை அதிகமாக விரும்புவோம். நான் நிறைய வீடியோவில் சில வீடியோக்களில் நான் பேசியிருப்பேன். அப்போல்லாம் வந்து தங்கத்தில் கம்மல் போட்டால் பின்னாடி திருகாணி வெள்ளியில் இருக்கணும். ஏன்னா வெள்ளி ஐஸ்வர்யங்கிறதுனால மூக்குத்திக்கு கண்டிப்பாக அப்படி தான் இருக்கணும். தங்கம் முன்னாடியும் பின்னாடி திருகாணி வந்து வெள்ளியில் இருக்கணும்னு சொல்லுவேன். அது எதுக்குன்னு கதைகள்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மூதேவியை பற்றின மூத்த தேவி மூதேவின்னு சொல்லப்படுற மகாலட்சுமியோடைய அக்கா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதைகளோட ஒப்பிட்டு நம்ம பேசியிருக்கிறோம். சரி, அது போட்டோம், விஷயத்துக்கு வருவோம். இப்போ நமக்கு வெள்ளி தங்கம்லாம் நம்ம வீட்டில் சேரணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மூங்கில் வேணும். மூங்கில்னா நமக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்கல்ல மூங்கில், இந்த விறகு தொட்டி கடையில் அந்த மூங்கில் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா கனமான மூங்கிலாக இருக்கணும். அடி மூங்கில் தான் நமக்கு வேணும், பெருசாலாம் வேண்டாம். ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். மூணு அடி உயரம்னா நம்ம இப்போ நீங்கள் நின்னீங்க அப்படின்னா உங்களுடைய முட்டிக்காலுக்கு மேலே அது வரைக்கும் வரும். அது மூணு அடி சைஸுன்னு கணக்கு வச்சுங்க. அது வந்து எது வேணால் அடி மூங்கில் தான் வேணும். எந்த மூங்கிலாக இருந்தாலும் கீழே இருந்து மூணு அடி வச்சு வெட்டி தான் நமக்கு தேவை. மீதி வேண்டாம், மேல் பகுதி வேண்டாம், அடிப்பகுதி தான் வேணும். ஒரு சில மூங்கில்ல அந்த வேர் மாதிரிலாம் விட்டுருக்கும், அது மாதிரி கிடச்சா இன்னும் நல்லது. வேர் விட்ட மூங்கில்கள் வந்து கிடச்சா நமக்கு ரொம்ப நல்லது. கிடைக்கலன்னா இருக்கிறதுல அடி அடிமூங்கில் அவ்வளோதான். எப்படி அடிக்கரும்புன்னு சொல்கிறோம், அடிக்கரும்பு இனிக்கும்னு சொல்கிறோம், அது மாதிரி நமக்கு அடிமூங்கில் வேணும். அதை வாங்கிக்கிங்க. அதை கடையில் அந்த விறகு தொட்டி எல்லா இடத்துலையும் கிடைக்கும், உலகம் பூரா கிடைக்கும். விறகு தொட்டியிலேருந்து அதை வாங்கிட்டு வந்துடுங்க. இதை என்னைக்கு வாங்கினா நல்லது அப்படின்னா வழக்கம் போல் அதே தான், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இதை நீங்கள் வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா கோமியம் போட்டு அலம்பிட்டு, கோமியம் தீர்த்தம் இருக்கு இல்லையா, அதில் நல்லா அலம்பிட்டு, அதுக்கப்புறம் பன்னீர் போட்டு நல்லா அலம்பிட்டு, அதுக்கப்புறம் சந்தனத்தினால் கரைச்சி சந்தனத்தினாலேயும் அதை அலம்பிக்கணும் அந்த மூங்கில சுத்தமாக. அப்போது நம்ம அதை மூணு அடி வச்சு வெட்டும்போது மேலே ஒரு ஓட்டை, சிலதில் வந்து அந்த கணுவோடு வந்தால் கரெக்டாக இருக்கும், கணு இல்லைன்னா ஒரு ஓட்டை இருக்கும். பூராத்துலேயும் நீங்கள் அலம்பிக்கலாம், எல்லாத்துலேயும் நல்லா நம்ம சுத்தமாக அலம்பிக்கலாம். அலம்பி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தயார் பண்ணிவிட்டு அந்த கணுவோடு வந்துட்டா மேலே ஓட்டை வராது, கீழே ஓட்டை வராது. ஒரு வேளை இப்போ நம்ம கணுவை தாண்டி கீழே தான் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இப்போ மீதி இருக்கிற ஓட்டை பூரா நம்ம அடைக்கணும். அடைக்கணும்னா வேறு ஒன்றும்லாம் எல்லாம் கிடையாது. இந்த சந்தனம் இருக்குது பாருங்கள், சந்தன பொடி, அது வந்து ஒரு கிலோவே வந்து ஒரு எண்ணூ நூறுரூவா இரநூ நூறுரூவா ரேஞ்சுக்கெல்லாம் நான் பொடி கிடைக்குது. இந்த சந்தன பொடி ஒரு கிலோவே நூறுரூவா. அதாவது இந்த காயின் வில்ல வில்லையா அது நான் சொல்லலை, பொடியாக இருக்கும், பேக்கெட்டாக இருக்கும். அரை கிலோ பேக்கெட்டு ஒரு கிலோ பேக்கெட்டுன்னு மொத்தமாக விற்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு பேக்கெட்டை வாங்கி கொஞ்சம் நல்லா திக்காக அந்த மாவு பிசைவாங்க இல்லையா நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு, அந்த மாதிரி திக்காக பிசைஞ்சு அந்த அந்த மூங்கிலோடைய குழல் ஓட்டைக்குள்ளே போட்டு நல்லா அடைச்சிட்டிங்கன்னா போதும். கீழே எங்கே ஹோல்ஸ் மாதிரி இருக்குதோ அதில் வச்சு அடைச்சிருங்க. ஏன்னா நமக்கு ஓட்டையாக இருக்கக்கூடாதுன்றதுனால தான், அந்த ஹோலாக இருக்கக்கூடாது. இது மாதிரி தயார் பண்ணிவிட்டு நாட்டு மருந்து கடையிலையும் சரி, இல்லைன்னா கொஞ்சம் சேடு கடையிலையும் சரி, உங்களுக்கு வந்து வெள்ளி பூணூல்னு கேளுங்க. வெள்ளி பூணூல் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், அது சேடு கடையிலையும் கிடைக்கும். வெள்ளி பூணூல் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் கூட போட்டுக்குவாங்க. அது மாப்பிள்ளைக்கு போட்டு விட்டுட்டு அப்புறம் கழட்டிடுவாங்க. அது விலையே ஒன்றும் பெரிய விலை கிடையாது. ஒரு முந்நூறுரூவா, இப்போ இப்போ இரநூறுவா முந்நூறுரூவா தான் இருக்கும். வெள்ளி பூணூல்னு சொன்னால் தருவாங்க. அது மெலீஸாக இருக்கும், நூல் மாதிரி செஞ்சுருப்பாங்க. அதை பூணூல் போட்டுவிட்டு இப்போ இப்போ கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் கழட்டுவாங்க அதை. அது மாதிரி கிடைக்கும், விலையும் கம்மி தான். அதுலேயே தங்க பூணூல்னு கேளுங்க. பட் ஆனால் அது தங்கம் இருக்காது. இது வெள்ளி பூணூல் வெள்ளி தான். தங்க பூணூல்னு கேட்டால் அது தங்கம் இருக்காது. அந்த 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 கலர் அதான் அந்த அது கில்ட் ஓகே ஏதோ ம் அந்த மாதிரி முலாம் பூசுறதா ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அது நம்ம நகைக்கெல்லாம் கூட இது போடுவோமே ஏதோ ஒன்று, ம் அந்த மாதிரி போட்டிருக்கோம். அது அந்த மாதிரி கோல்டு கலரில் இருக்கும். அது இது ஒன்று அது ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி கொண்டாந்து வீட்டில் என்ன பண்ணுங்கள், இந்த இந்த மூங்கில் இருக்கு இல்லையா, அந்த மூங்கிலில் அந்த பூணில் நல்லா சுற்றி கட்டிடுங்க. இப்போ வெள்ளி இது ஒன்று கட்டுங்க, ஒன்று அந்த தங்க முலாம் பூசினது ஒன்று கட்டிங்க. கட்டிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு விட்டுடுங்க. இது பாட்டு வழிபாடு செய்துங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்ச உடனே இதை கொண்டு போய் அப்படியே தண்ணியில் விட்டுட்டு வேறு ஒன்று இது மாதிரி செய்துக்கணும். ஒரு மூணு வாட்டி இது மாதிரி ஒரு வருஷத்தில் மூணு வாட்டி இது மாதிரி மாற்றிக்குங்க. ஒன்றே வச்சுருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த பூணூல் மட்டும் எக்ஸ்ட்ரா கட்டு. இப்போ எப்பயாவது ஒரு சந்தர்ப்பம் தான் இன்னொரு பூணூல் வாங்கிட்டு வந்து கட்டுங்க. அது ஒரு முந்நூறுரூவா சொன்னேனே, முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். அது ஆக்சுவலாக நூற்றம்பது ரூபா இரநூறுவா ஒவ்வொரு கடைக்கு தகுந்த மாதிரி நமக்கு விலை வித்தியாசங்கள் இருக்காது. அதை வாங்கி வாங்கி நீங்கள் இப்படி கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தங்கமும் வெள்ளியும் சேரும். ஆனால் இது சம்பிரதாயம் எப்படின்னா மூங்கில்ல கட்டுறது இல்லை. மூங்கில்ல கட்டுறது ஒரு ஆல்டர்னேட்டிவ். ஒரிஜினலாக எப்படி அப்படின்னா, நான் இதை முதல்ல வீடியோவிலே பேசியிருக்கேன். வாழை மரம், கொலை தள்ளின வாழை மரம், வாழை மரம் இருக்கு இல்லையா, அந்த அதில் கொலை தள்ளின வாழை மரத்தில் நம்ம கீழே கட்டி விடணும். எது இந்த வெள்ளி புனல் எடுத்துன்னு வந்து கீழே கட்டி விட்டோம்னாக்கா நமக்கு தங்கம் வெள்ளி சேருங்கிறது பழைய சம்பிரதாயம். ஆனால் இப்போ இந்த கொலை தள்ளின வாழை மரம் எல்லாம் இங்கே சென்னை வாசிகள் வீட்டிலலாம் அதிகமாக இருக்காது. மெயினாக ஃப்ளாட்லாம் இருக்கிறோம் அப்படி. அப்புறம் நிறைய வீட்டில் அது மரத்தை வளர்க்கக்கூட இடங்கள் இல்லை. அதனால தான் அது சம்பிரதாயம். அதுதான் கொலை தண்ணியில் வாழை மரத்தில் இதை கட்டினோம்னாக்கா நமக்கு தங்கம் வெள்ளி சேருங்க ஒரு சம்பிரதாய முறை இருந்தது. அந்த முறையை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இப்போ எல்லா வீட்லேயும் கிடையாது. ஆல்டர்னேட்டாக என்னன்னு பார்த்தோம்னா மூங்கிலுக்கும் வந்து இதே சக்தி உண்டு. எப்படி வந்து ஒரு வாழை மரத்துக்கு வந்து ஒரு சக்திகள் இருக்கோ அதே மாதிரி மூங்கிலுக்கும் வந்து குலவிருத்தி, விருத்தி விருத்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அது. அதனால தான் இன்றைக்கும் வந்து நிறைய விஷயங்களுக்கு அந்த மூங்கில் கூடையும் மூங்கில் முறங்களெல்லாம் பயன்பாட்டில் வச்சுருக்கிறது காரணம் விருத்தி. ஏன்னா மூங்கில் தனியாக வளராது, ஒரு செட்டாக சேர்ந்துரும், பெருகும்னு பேர். மூங்கில் அரிசிக்கும் வந்து அந்த சக்தி உண்டு. அதை பற்றிலாம் நான் ஏற்கனவே பேசிட்டேன், பரவாயில்ல. அதனால தான் வந்து வாழை மரத்துக்கு பதில் மூங்கில்ல பண்ணலாம், இதை எடுத்துக்கும். இது இது இல்லைன்னா இது எப்பவுமே எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர்னேட் ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆல்டர்னேட்டில் உள்ளது தான் இது. தாராளமாக இதை செய்யலாம். இதை செய்துட்டு நீங்கள் பாட்டுன்னு ஒன்றும் இதுக்கு ஸ்பெஷல் பூஜைலாம் ஒன்றும் தேவையில்லை. கருப்பு அப்படியே ஊது இதை வச்சுட்டு ஊதுபத்தி கற்பூரம் நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது காட்டிக்கலாம். ஒரு விளக்கு தேவைன்னா ஏற்றிக்கலாம். உங்களுக்கு அது உங்களுடைய மன விருப்பத்தை பொறுத்து. அந்த மூங்கில் வந்து ஒரு ரெண்டு அடியிலேருந்து ஒரு மூணு மூன்றரை அடி உங்களுக்கு எப்படி சௌகரியம் இருக்குதுமோ அது மாதிரி பார்த்துங்க, வாங்கிக்கிங்க. இவ்வளோ தான். இது பாட்டு நீங்கள் பண்ணிட்டு வந்தால் நம்ம வீட்டில் வெள்ளியும் தங்கமும் சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பழைய காலத்து முறை தான். இது சம்பிரதாய முறைகளில் இருக்குது. இது மாதிரி சேப்பு சேர்ப்பாங்க. ஒரு கல்யாணம் கல்யாணம் பொண்ணு பெரியவள் ஆன உடனே இந்த மாதிரிலாம் பண்ணுறது உண்டு அங்கே. ஏன்னா த பணம் சேர்க்கணும், நகை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வழிமுறையை பயன்படுத்துவாங்க. அப்போல்லாம் எப்படின்னா ஒரு பொண்ணு பிறந்தா அந்த பொண்ணு பெரியவள் ஆன உடனே இந்த மாதிரி ஒரு வழிமுறையை பற்றி பாத்திரங்கள்லாம் கூட இப்படி சேர்ப்பாங்க. குழந்தைக்கு கட்டி கொடுக்கறதுக்கு தேவையான பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சேர்க்க, அண்டா குண்டா ஒன்று ஒன்றா. இப்போ தானே அப்படி செட்டாக போனோம்னா கடையில் போய்ட்டு கல்யாண சீர்வரிசை செட்டுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து எடுக்கிறோம். அந்த காலத்தில் அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு அண்டா வாங்கிக்குவாங்க, ஒரு குண்டா வாங்கிக்குவாங்க, ஒரு இந்த மாதிரி பொருட்கள் இந்த வீட்டுக்கு தேவையான அப்புறம் நிறைய பித்தளை பொருட்கள் தானே கொடுப்பாங்க. ஒன்று ஒன்றா இதை மாதிரி பண்ணிவிட்டு வாங்குவாங்க. அது வரும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அது. அப்புறம் நகைகள், வெள்ளி விஷயங்கள்லாம் வாங்குவாங்க. இந்த இது இந்த முறையை பயன்படுத்தி தான் நீங்கள் இந்த முறையை பயன்படுத்தி வீட்டில் வெள்ளி தங்கம் சேருவதற்கான ஒரு அருமையான சம்பிரதாய முறையை நீங்கள் செய்து பார்க்கலாம். இது நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.